திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்டு சொற்றமிழால் எம்மை பாடு என்று கட்டளையிட அவரும் பித்தா பிறைசூடி என தொடங்கி தனது முதல் பதிகத்தை பாடினார். சிவன் இது போலவே இன்னும் பல தலங்களுக்கும் சென்று தனது புகழை பாடும்படியாக ஆக்ஞை பிறப்பிக்கிறார். அதைத் தொடர்ந்து இப்போது சிவன் உறையும் திருத்துறையூர் சென்றணைந்து தீவினையால் அவநெறியில் செல்லாமே தடுத்தாண்டாய் அடியேற்கு தவநெறி தந்து அருள் என்று தம்பிரான் முன்னின்று பவநெறிக்கு விலக்காகும் திருப்பதிகம் பாடினார். ஒவ்வொரு ஊர்லயும் அவர் பாடின பதிகங்களினுடைய சிறப்பு இருக்கே, அதையும் இங்கே சுருக்கமாக சொல்லி கொண்டு போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். நம்பியாரூரர் அங்கிருந்து கிளம்பினாரு. எங்க வராரு? திருத்துறையூர் அப்படிங்கிற நடுநாட்டு தலம், அங்க வந்து சேர்ந்திருக்கிறார். அங்க எம்பெருமானை நான் கைலையில் வேண்டியபடியே முற்பிறவியில் செய்த பாவத்தை அனுபவிக்காமல் அந்த பொல்லாத வீணான கொடிய பயனற்ற வழி செல்லாமல் என்னை தடுத்து ஆட்கொண்டு அருள் புரிந்தீர். இப்போது உன் அடியவனான எனக்கு இனிமேல் நான் செய்யத்தக்க தவம் மேற்கொள்ள வேண்டிய நெறிமுறைகளும் கூறி அருள்வீராக அப்படின்னு வேண்டாராம் அவருடைய பதிகத்திலே. என்ன சொல்றாரு? தடுத்து ஆட்கொள்ள சொன்னேன், தடுத்தாட்கொண்டீர். அடுத்து நான் என்ன செய்யணும் அதையும் நீர்தானே சொல்லணும். நான் என்ன தவம் இயற்றுவது அதையாவது எனக்கு அருளி செய்யும் ஐயா அப்படிங்கிறாரு. இந்த வேண்டுதல் இருக்கே, பிறப்பு என்னும் பெரும் பிணிக்கு மாறான கருத்துக்களை தெரிவிக்கும் பாடல்களை பாடி அருளினார். அப்படின்னா என்னன்னா, என்ன திருப்பதிகம் பாடினாராம்? பவநெறிக்கு விலக்காகும் திருப்பதிகம். பவநெறி அப்படின்னா பிறப்பு, அதை மாற்றுகிறது. அதாவது பிறப் மீண்டும் மீண்டும் இங்க பிறந்து பிறந்துதானே நாம எல்லா துன்பங்களுக்கும் ஆளாகிறோம். பிறவி பெருங்கடலை முழுசா கடந்து இறைவனோடு ஐக்கியப்படுவதற்கு இந்த திருப்பதிகம் வழிகாட்டும் அப்படிங்கிறாரு. பலன் தரும் பதிகங்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறோமே, அதுல இது பிறவாமை வேண்டும் என்று நினைப்பவர்கள் படிக்க வேண்டிய பதிகமாக திருத்துறையூரில் அவர் பாடிய பதிகம் அமைந்திருக்கிறது என்று சொல்கிறார். அதுதான் இங்க விஷயம். புலன் ஒன்றும்படி தவத்தில் புரிந்த நெறி கொடுத்தருள அலர்கொண்ட நறுஞ்சோலை திருத்துறையீர் அமர்ந்தருளும் நிலவும் தன்புணலும் ஒளிர் நீள் சடையோன் திருப்பாதம் மலர்கொண்டு போற்றிசைத்து வந்தித்தார் வன்தொண்டர். வன்தொண்டர் அவரை எப்படி வணங்கினார் அப்படிங்கிறாரு. கேட்டுக்கொண்டாரே இறைவனிடம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், எனக்கு என்ன தவம் இயற்றுவதுங்கிற வழியை காட்டுங்க அப்படின்னு அதை சொல்கிறார் பாருங்க. இந்த ஐம்புலன்களும் அது போனபடி மேய்தே, அப்படி மேயாம தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்படியாக இறைவன் அருள் பாலித்தார் அப்படிங்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எப்படி ஐம்புலன்களையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், கொண்டு வருவதற்கான மார்க்கம் அதை திருத்துறையூரிலே இறைவன் அருளினார் அப்படிங்கிறாரு.
திருத்துறையூர் தனை பணிந்து சிவபெருமான் அமர்ந்தருளும் பொருத்தமாம் இடம் பலவும் புக்கு இறைஞ்சி பொன்புலியூர் நிறுத்தனார் திருக்கூத்து தொழுவதற்கு நினைவுற்று வருத்தம் மிகு காதலினால் வழிகொள்வான் மனம் கொண்டார். நம்பியாரூரார் என்ன செய்றார் பாருங்க. திருத்துறையூர் போனாரா, அந்த திருத்தலத்திலே எம்பெருமானை வழிபட்டார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சிவபெருமான் எங்கெல்லாம் எழுந்தருளி இருக்கிறாரோ அந்த தலங்களுக்கெல்லாம் நடந்து போய்கிட்டே இருக்கிறாரா. அங்கெல்லாம் சென்று இறைவனை வணங்குகிறாரா. அழகிலே சிறந்து விளங்குகின்ற பெரும்பற்ற புலியூர் என்கிற தில்லை சிதம்பரம் இருக்கிறதே, ஆனந்த தாண்டவமாடும் கூத்த பெருமானை வணங்கி வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம், ஆசை அவருக்குள்ள வந்தது. அது எதனால வந்ததாம்? அவருடைய அன்பு மிகுதியினால வந்ததாம். இறைவனை அந்த கோலத்துல பார்க்கணுங்கிற அன்பினாலே அந்த பதிக்கு போகணும் அப்படின்னு மனம் விரும்பி ஆசைப்பட்டு அங்கே போகிறார். அங்கே போய் என்ன செய்ய போகிறார், அதற்கு முன்னால என்னென்ன இடங்களை எல்லாம் பார்த்து கொண்டு எங்கெல்லாம் பதிகங்கள் பாடிக்கொண்டு போக போகிறார், நாளை பார்ப்போம்.